தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு சேனல்ல 155 வீடியோக்கள் இதுவரைக்கும் விழிப்புணர்வுக்காக வெளியீடு செய்துள்ளோம். இவைகள் அனைத்தும் எனது 25 ஆண்டு கால அனுபவ தொகுப்பு. இதில் உள்ள நிறை குறைகளை சரிபார்த்து உங்களுடைய நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபலமான ஹாலிவுட், பாலிவுட், தமிழ் சினிமாக்கள்ல கோலோச்சிவர் நடிகை ஸ்ரீதேவி 16 வயது நிலை படத்துல பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு தமிழ் சினிமாவிலையும் தென்னிந்திய சினிமாவிலையும் ஹிந்தி சினிமா உலகிலையும் மிகப்பெரிய கனவு கன்னியாகவும் பிரபல நடிகையாகவும் வலம் வந்தவர். தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர். இவர் பிரபலமான இந்தி நடிகர் போனி கபூரை திருமணம் செய்து கொண்டு மும்பையில செட்டில் ஆகிவிட்டார். சென்னையில ECRல 1988ல ஒரு 1 ஏக்கரா 37 சென்ட் நிலத்தை வாங்கி அதுல ஒரு பங்களா கட்டி அதை அனுபவித்து வருகிறார். அவருடைய இறப்பிற்கு பின்னிட்டு அவருடைய கணவர் போனி கபூரும் அவருடைய வாரிசுகளும் அனுபவித்து வருகிறாங்க நடப்பு தேதி வரைக்கும். இந்த சொத்து தொடர்பாக இறந்து போன நடிகை ஸ்ரீதேவியுடைய கணவர் போனி கபூர் அவர்கள் கடந்த மாதம் மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அந்த வழக்குல இது போன்று 1960ல சம்பந்தம் முதலியார் என்பவரும் அவருடைய 3 மகன்கள் 2 மகள்கள் ஆக அந்த 6 பேர் சேர்ந்து ஒரு பாக பிரிவினை பரஸ்பரமாக ஏற்படுத்தி கொண்ட பின்னிட்டு அவர்களிடமிருந்து நாங்கள் இந்த 1 ஏக்கரா 37 சென்ட் சம்பந்த முதலியாரிடமிருந்து நாங்கள் கிரயமாக பெற்று நடப்பு தேதி வரைக்கும் கடந்த 33 ஆண்டுகளாக நாங்கள் அனுபவித்து வருகிறோம். இந்த சொத்து குறித்து சம்பந்த முதலியாருடைய மகன் சந்திரசேகர் என்பவருடைய இரண்டாவது மனைவி என்று சொல்லி சிவகாமி என்பவர் 2005ஆம் ஆண்டு தாம்பரம் தாசில்தாரிடம் தாங்கள் இரண்டாவது மனைவி என்றும் தனக்கு ஒரு மகனும் மகளும் இருப்பதாக நாங்கள் மூவரும் சந்திரசேகருடைய வாரிசு என்று சொல்லி ஒரு போலியான வாரிசு சான்றிதழை பெற்றுள்ளதாகவும், ஏன்னா ஏற்கனவே சந்திரசேகருக்கு திருமணமாகி முதல் மனைவி உயிரோடு இருக்கிறார். அந்த முதல் மனைவி 1999ல தான் இறந்து போறாரு. இந்த இரண்டாவது மனைவி சொல்லக்கூடிய சிவகாமி என்பவர் 1975லேயே திருமணம் நடைபெற்றதாக சொல்லியிருக்காங்க. இது இந்து வாரிசுரிமை சட்டப்படி முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் அது திருமணமாகவே அங்கீகரிக்கப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளதாகவும், அவற்றையெல்லாம் மீறி தாம்பரம் தாசில்தார் இவர்களுக்கு வாரிசு சான்று வழங்கியுள்ளார் என்றும், அந்த வாரிசு சான்று அடிப்படையில சம்பந்த முதலியாருடைய மகன் சந்திரசேகருடைய இரண்டாவது மனைவி மற்றும் மகன் மகள் பெயர்கள் எல்லாம் பட்டாவில் இந்த ஸ்ரீதேவி குடும்பத்தோட சேர்க்கப்பட்டதாகவும் அந்த வாரிசு சான்றையும் அந்த பட்டாவையும் இவையெல்லாம் போலியாக உருவாக்கப்பட்டது, இந்து வாரிசுரிமை சட்டத்துக்கு எதிரானது, அதை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் 4 வார காலத்துக்குள் தாம்பரம் தாசில்தார் தக்க விசாரணை நடத்தி தீர்வு காணும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்தால் இரண்டாவது மனைவியாகவோ அல்லது அதை ஒரு திருமணமாகவோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற வாதத்தை ஸ்ரீதேவி தரப்புல வழக்கறிஞர் எடுத்து வைத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா இரண்டாவது மனைவி என்பவர் வேண்டுமானால் வாரிசாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது ஏற்புடையது. ஆனால் இரண்டாவது மனைவியோ அல்லது திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுல இன்னொரு பெண்ணோடு தொடர்பில் இருந்து அதுல பிறக்கக்கூடிய குழந்தைகள் சட்டப்படியான வாரிசுதான் என்பதை நாம கவனிக்கணும். ஆக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த வாரிசு சான்று உண்மையா, அந்த வாரிசு சான்றுபடி பட்டா மாற்றுறது உண்மைதானா, அந்த பட்டா போலியானதா, இல்ல அந்த பட்டா ரத்து செய்யப்படக்கூடியதா என்பதெல்லாம் தாசில்தார் தான் முடிவெடுக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்தால் திருமணம் அல்ல என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் அந்த இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகளுக்கு சொத்துல பங்குண்டு, அவர்கள் முறைப்படியான வாரிசார்கள். முதல் மனைவியுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன சொத்துரிமை உள்ளதோ அந்த உரிமைகள் இந்த இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகளுக்கு உண்டு என்பது இங்கு நாம் கவனிக்கத்தக்க விஷயம். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் ECR ரோட்ல 1960ல மாடர்ன் பில்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பிளாட் போட்டு ரொம்ப குறைந்த விலைக்கு நிறைய சொத்துக்கள் விற்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் வாங்கினவங்க வெளிநாடுகள்லையும் வெளிமாநிலங்களையும் செட்டில் ஆயிடுறாங்க, பலர் இல்லாமே போயிடுறாங்க. இவையெல்லாம் தெரிந்து கொண்ட ரியல் எஸ்டேட் கேங்ஸ்டர்ஸ் அந்த கும்பல்ஸ் எல்லாம் அந்த 1960களில் மாடர்ன் பில்டர்ஸ் இருந்து உரிமை மாற்றம் பெற்றுக்கொண்டவர்களாம் இறந்து போனதாக சொல்லி அவர்களுக்கான இறப்பு சான்றிதழை பெற்று போலியாக பெற்று அந்த இறந்து போனவர்களை வாரிசு தாங்கள் தான் சொல்லி அதற்கு ஒரு போலியான வாரிசு சான்றிதழை பெற்று பல சொத்துக்கள் கைமாற்றப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் இப்படி எல்லாம் ஏமாற்றி விற்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நிலத்தை நீங்கள் வாங்கும் பொழுது கிரயமாக அல்லது தானமாக அல்லது எந்த வடிவத்தில் நீங்கள் ஒரு நிலத்தை உரிமை மாற்றம் பெற்று உங்கள் பெயருக்கு வாங்கும் பொழுது நீங்கள் முழுமையான ஆவணங்களை பரிசீலிக்கணும். குறைந்தபட்சம் 75 ஆண்டுகள் பதிவுத்துறை, வருவாய்த்துறை ஆவணங்கள், வாரிசு சான்றுகள், இறப்பு சான்றுகளை எல்லாம் நீங்க முறையாக பரிசீலிக்கணும். உங்களுக்கு அதை பரிசீலிக்க தெரியவில்லை என்று சொன்னால் ஒரு நல்ல வழக்கறிஞரை அணுகி முறையாக பரிசீலனை செய்யுங்கள். இப்படி பல வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். அதற்காக ஒரு முதலீட்டு செய்யுங்க. 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு இடம் வாங்குறீங்கன்னா ஒரு 10,000 20,000 கொடுத்து வழக்கறிஞரை சந்தித்து அந்த சொத்துல வில்லங்கம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வது மேலானது. இன்றைக்கும் நமக்கு நிறைய போன் கால்கள் வரக்கூடியதுல இது போன்று மோசடியான பத்திரங்கள் மூலமாக ஆவணங்களை பெற்று அதிலிருந்து உரிமை மாற்றம் பெற்று அந்த சொத்தை எடுக்க முடியாதவர்கள்லாம் இருக்காங்க.
குறிப்பாக இதே ஈரோடு மாவட்டத்தில், பழைய ஈரோடு மாவட்டம் தற்போது திருப்பூர் மாவட்ட பகுதியில் சேர்ந்திருக்கு. கோபிச்செட்டிப்பாளைய கோர்ட்டில் ஒரு வழக்குல 10 சென்ட் உள்ள ஒரு வழக்கு, அந்த 10 சென்ட்டுக்காக வழக்காடப்படுகிறது. அந்த 10 சென்ட்ல 6 சென்ட் ஒரு நபருக்கு தீர்ப்பாயிரு, 4 சென்ட் ஒரு நபருக்கு தீர்ப்பாயிருது. அந்த 4 சென்ட் பெற்றுக்கொண்ட நபர் 10 சென்டும் தனக்குத்தான் என்று சொல்லி அந்த 10 சென்டை ஏமாற்றி விற்பனை செய்துள்ளார். இதுல இடையில இடைத்தரகர்கள் தான் இந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று விற்றவர் வாங்கிய இருவருமே சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் வாங்கியவருக்கு தான் சுமை. கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து அந்த சொத்தை வாங்கிட்டோம், விற்றவங்க பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. மீடிய இடைத்தரகர்கள் அவருக்குரிய கமிஷனையோ அல்லது அதிக விலைக்கு அதில் வச்சு வித்தோ பணத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. வாங்கியவர்கள் தான் அல்லல் படுகிறார்கள். இது போன்று அல்லல் பட வேண்டாம் என்று சொல்லித்தான் நம்ம விழிப்புணர்வை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய அலுவலகத்தையும் தற்போது பலர் நாடி வந்து இது போன்று ஒரு சொத்துக்களை வாங்கலாமா, இதுல என்ன வில்லங்கம் இருக்கு, இது சரியா இருக்கா என்று கேட்டு வருகிறார்கள். அதனால ஆரோக்கியமான விஷயம். அங்கங்க வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், நீங்க அவர்களெல்லாம் அணுகி சொத்துரிமை குறித்து சரியாக விசாரித்து பண்ணுங்க. அதே போல இந்த ஈசிஆர் ரோட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வில்லங்கம் இருக்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க அதை ஈசிஆர் ரோட்டை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக பார்த்து வாங்க வேண்டும். அதே போல சொத்து வாங்கி விட்டால் மட்டும் பத்தாது, 2 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த சொத்து உங்களிடம் உள்ளதா, பதிவுத்துறை ஆவணங்கள்ல, வருவாய்த்துறை ஆவணங்கள்ல, இவளை நீங்கள் தொடர்ந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா சொத்து கைமாறி போய்விடும். ஏன்னா 10,000 5,000 சொத்து கிடையாது, பல லட்சங்கள் பல கோடிகள் தான் இன்றைக்கு சொத்துக்கள் புழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே சொத்துரிமையை நீங்கள் தொடர்ந்து பாதுகாக்க விழிப்புணர்வோடு இருங்கள். உங்கள் சொத்துரிமையை மீட்க நம்முடைய இந்த 156 வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னா நீங்களாகவே உங்களுக்கு ஏதாவது சொத்துல பிரச்சனை இருந்தால் தீர்த்துக் கொள்ள முடியும். அவ்வளவு எளிதாக நாம் இதை சொல்லியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.